ஆன்மீக அன்பர்களுக்கு பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோரெங்காவின் காலை வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சி. அதாவது வருட வருடம் ஒரு 18 மாதங்களுக்கு ஒரு முறை குரு வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி போவாங்க. பொதுவாக மக்கள்கிட்ட என்ன அப்படின்னா, இந்த வருஷம் இந்த கிரக நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பலன் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஆர்வமான ஒரு விஷயம். அதில் இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம பலன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய 1/5/2024 வருஷம் இந்த தேதியில் குரு பகவான் மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. மதியம் 1 மணிக்கு இந்த பெயர்ச்சி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு நடக்குது. இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை, யாருக்கெல்லாம் சாதாரண பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் மேச ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, கும்ப ராசி இந்த 6 ராசிகளுக்கும் நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது 100% நடக்க இருக்குது. அதே மாதிரி ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம் இந்த 6 ராசிகளுக்கும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாலும் குருவினால் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்குதா அப்படின்னா நியூட்ரலாக தான் இருக்குது. ஸோ இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் இந்த 6 ராசிகளுக்கும் நன்மையாகவும் இந்த 6 ராசிகளுக்கும் சாதாரண பலன்களும் நடக்க இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னா, கடக லக்னத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஆகிறாங்க. ரிஷபம் அப்படின்ற ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசி. இந்த இரண்டாவது ராசின்றது கர்ம திரிகோண வீடு அப்படின்னு பேர். கர்மம்னா தொழில் அப்படின்னு அர்த்தம், கர்மம்னா பொருளாதாரம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு மனிதனுக்கு 2 விஷயங்கள் அடிப்படையாக தேவை. என்னன்னு கேட்டிங்கன்னா, தனம், புத்திரம் அப்படின்ற 2 விஷயம்தான் மனிதனுக்கு அது இல்லாமல் வாழ முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த கர்மம் புத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கர்ம திரிகோண வீடுகள் தான். கர்ம திரிகோண வீடு சொல்லக்கூடிய ரிஷபராசி கர்ம திரிகோண வீடுகளில் முதன்மையான ராசி. இது ரிஷபத்துக்கு குரு வர்றதுனால இந்த ரிஷபம் குரு அப்படின்றது வியாழவட்ட யோகம் அப்படின்னு ஜோதிடத்தில் சிறப்பாக சொல்லப்படுது. அப்போ இந்த வியாழ வட்டத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த 6 ராசிகளுக்கும் நல்ல பலனும் இந்த 6 ராசிகளுக்கும் சாதாரண பலனும் கொடுக்குறாங்க. நம்ம இதை தாண்டி மகரம் அப்படின்றது காலபுருஷ ராசி தத்துவத்தில் 10ஆம் வீடு, அதாவது கர்ம வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. தத்துப்புத்திர வீடு அப்படின்ற பேரெல்லாம் இந்த ராசிக்கு உண்டு. கழுதை வீடு அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த மகர வீட்டுக்கு 2024ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அதை பார்க்கலாம். மகரத்துக்கு 4ல் குரு பகவான் இருக்கார். 5ஆம் வீட்டுக்கு குரு பகவான் வர்றார். அப்போ 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு வர்றதுனால நல்லதா அப்படின்னா நிச்சயம் நல்லதான். ஏன்னா 5க்கு குரு பகவான் வர்றதை நம்ம என்னென்னு சொல்லுவோம், குரு பலன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குரு பலன் அப்படின்ன வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அந்த ராசிக்கு குருவினுடைய ஒளிகள் அதிகமாக விழுகுது அப்படின்னு அர்த்தம்.
அப்போ மகர ராசிக்கு குருவினுடைய ஒளிகள் நல்லா கிடைக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனியில் பாதச்சனியில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ இந்த பாதச்சனி யார் கண்ட்ரோல் பண்ண முடியும்? குரு பகவான் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா குரு பகவான் தான் சுபத்தன்மை கொண்ட ஒரு கிரகம். ஏன்னா குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குருவினுடைய ஒளி இந்த ராசியில் விழுகும்போது எல்லா விதமான துன்பங்களும் இந்த மகர ராசிக்கு நீங்க போகுது. கடந்த ஆண்டுகளில் அதாவது ஜென்மச்சனியாக இருந்தப்போ பலவிதமான துன்பங்கள், அது இப்போ நடக்குமா அப்படின்னா பாதச்சனியில் அது நடக்காது. எப்போவுமே விரயச்சனியில் தான் அதிகமான துன்பங்கள் நடக்கும். பாதச்சனியில் துன்பங்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். சொல்லப்போனால் பாதச்சனியில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அது அஞ்சாம் வீட்டுக்கு வந்த குரு பகவான் செயல்படுத்துவார். ஸோ அஞ்சாம் வீட்டுக்கு குரு பகவான் வந்தது மிகப்பெரிய நன்மை தான், பாதிப்பு இல்லை. மகர ராசிக்கு 95% நல்ல பலன்கள் தான் இருக்குது. என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆள் மனசு. அப்போ உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். திடீர்னு உங்களுடைய பயணம் மாறும். என்னென்னா இவ்வளோ நாள் சோம்பல்தனமாக இருந்திருப்பீங்க. ஏன்னா சனி அப்படின்றது சோம்பல் கணக்கிரகம். சந்திரன் மேலே சனி இருந்ததுனால தேவையற்ற குழப்பங்களையும் தேவையற்ற மன அழுத்தத்தையும் தேவையில்லாத சிந்திச்சு உங்களை நீங்களே குழப்பிட்டு இருந்திருப்பீங்க. அந்த குழப்பங்கள் நீங்கள் நீக்கணும்னா யார் வரணும்னா குரு பகவான் வரணும். அவர் அஞ்சாம் வீட்டுக்கு மனசுன்ற பாவத்துக்கு வந்துட்டார். அப்போ தேவையில்லாத குழப்பங்கள் நீங்கி மனசுக்குள்ளே ஒரு இனமே புரியாத ஒரு சந்தோஷம், திடீர்னு மனசில் இருந்த அழுத்தங்களை அப்படியே கரைஞ்சி மேகக்கூட்டம் மாதிரி அப்படியே கலைஞ்சு போகிறத நீங்கள் பார்ப்பீங்க, உணர்வீங்க. சரிங்களா? அப்போ இந்த அஞ்சாம் வீட்டுக்கு வந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த கோச்சாரம் 2024ஆம் ஆண்டு அஞ்சாம் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய நன்மை தான் உங்களுக்கு. அதாவது நீங்கள் பல வருஷங்களை பார்க்காத ஒரு சந்தோஷத்தை இந்த 2024ஆம் ஆண்டில் நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு சுபமான வருஷங்கள் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டு எடுத்தோம்னா 2024 எடுக்கலாம், முதல் தரமாக எடுக்கலாம். சரிங்க, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலமாக இருக்கார் அப்படின்னு சொன்னாலும் அஞ்சாம் வீட்டுக்கு வந்திருக்க குரு பகவான் அதை வந்து டம்மி பண்ணி உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயம் கொடுப்பார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் குருபெயர்ச்சிக்கு மேலே பார்ப்பார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், பிதிர் பாக்கியஸ்தானம் பேர். அப்போ தந்தை வழியிலையும் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார். ஃபஸ்ட் விஷயம். ஏன்னா ஜென்மச்சனி காலகட்டங்களில் தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்திருக்கும், நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. வைத்தியம் பார்த்து தீரலை, என்னால் சமாளிக்க முடியல அப்படின்ற வார்த்தைகள்லாம் கூட வந்திருக்கும். சொல்ல முடியாத துயரத்தில் இருந்திருப்பீங்க. அப்போ ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கறதுனால தந்தை சார்ந்த உடல் ஆரோக்கிய மேம்பாடு, தந்தைக்கு ஒரு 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 தெளிவு, தந்தைக்கு இருந்த பிரச்சனைகள் சரியாகிறது, இப்படிப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு இந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய 11ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்குறாரு. 11ஆம் இடம்ன்றது மூத்த சகோதரம், சித்தப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம். அப்போ இந்த இடத்த குரு பார்க்குறதுனால உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். செய்கிற தொழிலில் நட்டங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த இதை நீக்கி அதே தொழிலை லாபமாக மாற்றக்கூடிய வேலையை யார் செய்கிறாருன்னா குரு பகவான் செய்கிறார். அப்போ தொழிலில் லாபம், உறவினர்களுடைய ஒத்துழைப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு, சந்தோஷம், மகிழ்ச்சி இது எல்லாமே இந்த ஆண்டு குரு பகவான் உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு 75% நல்ல பலன்கள் இருக்குது. ஒரு 30-35% தான் தீய பலன்கள் அப்படிங்கிறது இருக்குது. சொல்லப்போனால் தீய பலன்கள் ரொம்ப குறைவு மகர ராசிக்கு. மகர ராசிக்கு ஒரு அற்புதமான பலன்களே நடக்க இருக்குது.